அனைவருக்கும் வணக்கம். திருச்சிராப்பள்ளி நாட்டுக்கோட்டை நகரத்தார் மகளிர் சங்கத்தின் சார்பில் இன்று 78வது சுதந்திர தின விழா திருச்சி ராமலிங்க நகர் யுவர்ஸ் காலனியில் உள்ள PLA மழலையர் பள்ளியில் சிறப்பாக கொண்டாடப்பெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக தொழிலதிபர் திரு PLA PL Annamalai அவர்களும் அவர்களது துணைவியார் திருமதி சிவகாமி ஆச்சி அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பு செய்தார்கள். விழாவில் நகரத்தார் மகளிர் சங்கத்தின் தலைவி திருமதி உமா மீனாட்சி சுந்தரம் அவர்கள் கொடியேற்றி தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்தினார்கள். கொடியேற்று நிகழ்வுக்கு பின் பள்ளி மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சிகள், சிலம்பாட்டம், யோகாசனம், பகவத்கீதை படித்தல் போன்ற நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற்றன. இப்பள்ளி மாணவ மாணவியர்கள் பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு பல பதக்கங்களும் கோப்பைகளும் வென்றுள்ளனர். இப்பள்ளியில் 5ஆம் வகுப்பு படிக்கும் மாணவி செல்வி சிவ அஞ்சனாட்சி அவர்கள் தமிழக அளவில் நடைபெற்ற வில்வித்தை போட்டியில் கலந்து கொண்டு 3ஆம் பரிசு வென்றுள்ளார்கள். இவர்களுக்கு தமிழக அரசின் சார்பாக ரூபாய் 1 லட்சம் உதவித்தொகை வழங்கப்பட்டுள்ளது. அவர்கள் பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு மென்மேலும் பதக்கங்களை வென்று நமது நகரத்திற்கும் நாட்டிற்கும் பெருமை சேர்க்க வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். இவ்விழாவின் நிகழ்ச்சிகளை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்த சங்க நிர்வாகிகள், துணைத் தலைவி சங்கமீனாள் கணேசன், செயலாளர் முத்து அழகப்பன், பொருளாளர் மீனாள் சுந்தரம் மற்றும் துணை செயலாளர் மங்களம் கதிரேசன் அவர்களுக்கு நன்றி. விழா ஏற்பாடுகளை சிறப்பாக செய்த பள்ளி நிர்வாகத்தினர், தலைமை ஆசிரியை திரு என் பானுமதி அவர்களுக்கும் நன்றி. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.